அவங்க நான் கடைசியா அவங்க லைவுக்கு எப்ப தெரியுமா போனேன்? அவங்க அந்த திருவாரூர் போயிட்டு போட்டாங்களா லைவ், அப்ப பார்த்தது. அதுக்கப்புறம் அவங்க லைவ் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரல. உன்னோட லைவ்ல தான் அவங்ககிட்ட ஹாய் ஐயா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு வந்தேன். அவங்க லைவ் போடலையாமா? Okay okay. Live போடுறது இல்லக்கா. ஏன் என்னாச்சு? திருவாரூர் அங்கிட்டலாம் ஊருக்கு போயிட்டு வந்தாங்க. எதுவும் ஹெல்த் பிரச்சனையா? நல்லா இருக்காங்கல்ல? Akshaya Prabhu hi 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 hi. சாப்பிட்டேன் ப்ரோ. என்னது பேச சன் வாங்கி வந்தான் ப்ரோ. ஓ பீஸா, பீஸா சன் வாங்கிட்டு வந்தாங்களா? ஓகே ஓகே, சாப்பிடுங்க பிரேமா, சாப்பிடுங்க. அக்ஷயா ஹாய் டி, வாடி வாடி. ஹாய் தேவ், வாங்க, ப்ளீஸ் welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காரு அக்கா. ஓகே சந்தியாம்மா, நான் கேட்டேன்னு சொல்லு. நான் கேட்டேன்னு சொல்லு. ஐயா நல்லா இருக்காங்களா? என்னோட வணக்கங்கள் அவங்களுக்கு சொல்லிடு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க தேவ். தேவ் நல்லா இருக்கீங்கல்ல? Arun bro live time. Arun bro live time. யார் லைவ் போடுறா? பிரேமாவோட லைவா? Okay okay okay. பிரேமாவோட லைவா அருணோட லைவான்னு தெரியல. அருண் சிகே லக்ஷ்மி சிஸ்டர் சாங் ஃபுல்லாக பாடுனா தான் காப்பிரைட் வரும். பட் ஒரு லைன் பாடினா காப்பிரைட் வராது. Okay okay. அப்படி இல்லை அருண் தம்பி, ஒரு நம்ம ஒரு 2 லைன் படித்தாலே காப்பிரைட் வருது. ஒரு லைன் படித்தாலே காப்பிரைட் வருது. அதை நான் வந்து லைவ்ல வந்து காப்பிரைட் எனக்கு ஒரு 2-3 தடவை வந்திருக்கு. ஆனால் வந்து நான் லைவ் போட்டதுக்கப்புறம் டெய்லி செக் பண்ணுவேன். டெய்லி செக் பண்ணுவேன் லைவ் போட்டது. ஏன்னா ஏதாவது காப்பிரைட் வந்திருக்கா அப்படின்னு நான் டெய்லி செக் பண்ணுவேன். ஏன்னா லைவ் போட்டது வந்து ஒரு 2 நாள் ஒரு நாள் கழிச்சு நம்ம போடுற டயத்தை பொறுத்து தான் அப்லோட் ஆகி நமக்கு சேனலில் உட்காரும். அப்போ அந்நேரம் தான் நமக்கு காப்பிரைட் வந்திருக்கா என்னன்னு தெரியும். ஸோ அதை வந்து நம்ம டெய்லி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஒரு 3 தடவை வந்திருக்கு. நான் அந்த சாங்கை மட்டும் நான் எடுத்து விட்டுருக்கேன். வயசு கீழே போ, கீழே போ. ம் ஆ சரி உட்காந்துக்கிறேன். ஆ கீழே இங்கே வந்துட்டேன், இங்கே வந்துட்டேன். அக்கா பின்னாடி பாவத்தை. அருண் ப்ரோ ஒரு லைஃப் டைம். அக்கா பின்னாடி பாவத்தை கும்பிடுறேன் சாமி. நமஸ்தே சொல்றாங்க நமக்கு அரைமேடு. வயசு கீழே பூச்சி. நான் வந்துட்டேன், இங்க வந்துட்டேன். வேலை பற்றிய கவலை போனது. Okay okay. சொல்லுங்க தேவ், சொல்லுங்க என்னாச்சு தேவ், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. Arun Lakshmi sister morning 7 AM afternoon 3. ஓ அருண் தம்பியோட லைவ் டைமா? Okay okay.
சோறு தண்ணியெல்லாம் ஆச்சு, எல்லாம் ஆச்சு. இன்னைக்கு சோறு தண்ணி கிடையாது. சப்பாத்தியும் சிக்கன் செட்டிநாடு சிக்கனும். சின்சான் போடி. ஓகேடா போடா. குபேரலட்சுமி யாருன்னே தெரியல. அப்பப்ப என் லைவ் வந்து என்ன ஒருத்தன் போடி போடிங்கிறான் பேப்பைய. குபேரலட்சுமி ஓகே சொல்றாங்க. டாக்ஸிஸ் பையன் ஹலோ சொல்றாங்க. ஹலோ. டேய் சிஞ்சா, பேட் கமெண்ட்ஸ் இங்கே யூஸ் பண்ணக்கூடாது. கருமேட்டு கருவாயன் பேட் கமெண்ட் யூஸ் பண்ணாதீங்க. லைவ்ல இருக்கிற நானே சிரிச்சுக்கிட்டு செவனேன்னு போடுறேன். நீங்க எதுக்கு பேட் கமெண்ட் பண்றீங்க? பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே லைவ்னால எனக்கு நிறைய பிரச்சனை வருது. என் வீட்லயுமே எனக்கு நிறைய பிரச்சனை. நீங்க பண்ணீங்கன்னா அப்புறம் என்னைய லைவ் போட விட மாட்டாங்க. பேட் கமெண்ட் வந்துச்சுன்னா நான் கண்டுக்காம விட்டுருவேன். அவன் பாட்டு கத்திட்டு போட்டும். மெதுவா போனா அவங்களுக்கு என்ன செய்யுது? பேப்பயலுக. பேட் கமெண்ட்ஸ் பண்ணாத கருவாயன் ப்ளீஸ். அக்கா அத்தை இரவு வணக்கம். நல்லா இருக்கியா அத்தே? சாப்பிட்டியா அத்தே? நல்லா இருக்கேன் மைக்கேலு. சாப்பிட்டேன். நான் சப்பாத்தி சிக்கன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா மைக்கேல்? எப்படி இருக்க? தங்கச்சி வந்துச்சா அத்தே? தங்கச்சி இங்கே தான்டா இருக்கா. மைக்கேல் அண்ணா hi hi hi, love you so much அத்தே. மைக்கேல் அண்ணா இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். தங்கச்சி சாப்பிட்டியா தங்கச்சி? நல்லா இருக்கியா தங்கச்சி? டியூட்டியில் எப்படி போயிட்டு இருக்கு தங்கச்சி? தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. ஸ்மார்ட் ராஜ் ஹாய் லூசு. ஹாய் லூசு நைட் கூட லைவா? ஹாய் லூசு நைட்டு கூட லைவா? ஆமாடா. டேய் லைவ் போடுறதா நைட்டாக இருந்தா இப்போ எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ தான் லைவ் போடுவேன். வரதராஜ அருமை அக்கா வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னமோ கமெண்ட் மைக்கேல் கமெண்ட் தான் பிளாக் ஆகியிருக்கு. இருங்க எடுத்து விட்றேன். டேய் எவன்டா அது? போடி சொல்ல போறேன். சொல்லக்கூடாது அத்தையை பார்த்து. வைக்கேலு அது பாட்டு கத்திட்டு போறான். அவன் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 4 கமாண்டு போடுவான். 4 கமாண்டை போட்டுட்டு அது பாட்டு போயிடறான். எதுக்கு அவனுக்கு?